ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கோ இல்லை உலகத்தில் இருப்பவர்கள் யாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான். இந்த ஒரு நாளை அசாதாரணமாக எடுத்துக்கிடக்கூடாது தங்கமே. உன் முருகன் சொல்றதை கவனமாக கேட்டுக்கிட்டு தானே வருகிறாய். ஏன்னா உன் போராட்ட வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நான் சொல்வதையெல்லாம் பின்பற்றினால் நிச்சயமாக இருபத்தாலு மணி நேரத்தை பெருசாக ஏதாவது சாதித்து விடுவாய். நீ பிரயோஜனமானதாக ஏதாவது செய். உன் லட்சியத்தை நோக்கி ஓடுற காரியத்தை தான் நீ செய்ய போகிறாய். இதையெல்லாம் நம்மளை செய்ய விடாமல் தடுக்குதுன்னா அதுக்கு காரணம் வேறு யாருமே அல்ல, நீதான் தங்கமே. நீ மட்டும்தான், உன்னுடைய சந்தேகம்தான். இந்த காரியத்தை செய்தால் நிச்சயம் சரியாகுமா? இதை என்னால் செய்ய முடியுமா? தோல்வியில் முடிந்து விடுமா? மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள்? ஏதாவது அசிங்கமாயிடுமா? அப்படின்ற உன்னை பற்றின தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்து விடு. தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று எனக்குத்தான் தெரியும். உன் திறமை எங்கோ இருக்கிறது தங்கமே, வேற லெவலில் இருக்கிறது. கவலைப்படக்கூடாது. என்னால் பண்ண முடியும், எனக்கும் திறமை இருக்கும்னு செய். திறமையை மட்டும் பூட்டி வைக்காதே. உன் முருகன் சொல்வதை கொள். உன்னுடைய திறமை உனக்குள் கொட்டி கிடக்கிறது தங்கமே. உன் தெளிவான திறமை இல்லாமல் தான் துன்பம், துயரம், கஷ்டம், நோய் இதிலெல்லாம் போய் சிக்கிக் கொண்டு விட்டாய். ஆனால் இனி சிக்க மாட்டாய். உன் திறமையை வெளிக்காட்டி கொண்டிருக்கிறாய். அதை இன்னும் தைரியமாக செய். தோல்விங்கிறது பெரிய விஷயமே அல்ல, அதுதான் வெற்றிக்கு முதல் படி. உன்னை பற்றி நீயே நல்ல விதமாக புரிஞ்சுக்கோ. நீ இந்த முருகனிடம் வச்சிருக்கும் பக்தி அன்பால் மட்டுமே உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் சொல்கிறேன். செய்ய முடியலேன்னு யோசிக்கிறாதை, செய்யறதை எவ்வளவு சிறப்பாக செய்யணும் மட்டும் யோசி. சோகமாக இருக்கும்போது உன்னை நீயே உற்சாகப்படுத்த தெரிஞ்சுக்கோ. உனக்கு நீயே துணை என்று இரு. வாழ்க்கையில் நீ பெரிய அளவில் உயர்ந்து விடுவாய். கவலைப்படாதே தங்கமே. வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகுத்தி அனுபவம் என்ற நிகழ்வுகளை உனக்கு பரிசளித்து தருவார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம் அல்லது துரோகம் கூட செய்திருக்கலாம். உனக்கு ஏதாவது நாச வேலைகள் கூட செய்திருக்கலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பார்கள், கொடுத்திருக்கிறார்கள், இன்னும் கொடுப்பார்கள். அதையெல்லாம் பற்றி கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக நீ எந்த சூழலில் தள்ளப்பட்டாலும் அமைதியாக இருக்கணும். முருகனின் பிள்ளை தங்கமே நீ. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசி அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள், அவ்வளவுதான். வேற மாதிரி யோசிக்காதே, வேண்டவே வேண்டாம்.
எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை நான் இன்னும் கைவிட மாட்டேன். இனி நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் தங்கமே. நீ முருகனின் பிள்ளை. உன்னை தேடி நான் வரப்போகிறேன். நாளை விடியலில் நீ நினைத்தது நடக்கப் போகுது. நிச்சயமாக மனத்தில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். இப்போது சந்தோஷமாக தூங்கி எழு. எனக்கு முருகன் இருக்கும்போது எந்த பயமும் இல்லை என்று நம்பிக்கையோடு தூங்கி எழு தங்கமே. நம்பிக்கைதானே வாழ்க்கை. நிச்சயமாக நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிற வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். அதற்காகவே உன் முருகன் அருகில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். நீ விரும்பும் வாழ்க்கை அமையப் போகிறது. முழு மனதோடு நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைகளை நான் எப்போதும் பாதுகாப்பேனே. நீ என்னை நினைக்கும் போது நான் எப்படி உன்னை மறப்பேன்? உன் லட்சிய பாதைக்கு கைபிடித்து அழைத்துச் செல்வேன். பொறுத்திருந்து பார். உனக்கான மாற்றங்கள் எந்த விதத்திலும் திடீரென்று தோன்றும். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. அனைத்து தடங்கல்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். அந்த நாள்தான் நாளைய விடியல் தங்கமே. ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேள் தங்கமே. நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து வருகிறேன். பின் ஏன் உனக்கு எல்லாவற்றிலும் அவ்வளவு அவசரம்? நீ அவசரமாக முடிவு எடுத்து விடுவதால் தான் ஒரு சில நேரம் சரியற்று தலைகீழாக மாறிவிடுகிறது. சற்று நிதானமாக சற்று நிதானமாக முடிவெடுத்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இதை செய்யலாமா கூடாதா, இது சரியாகுமா, இது எடுபடுமா, நடக்குமா, பொருந்தி போகுமா என்று யோசித்து செயல்படு. என்னை யோசித்து என்னை மனசில் நினைச்சிக்கோ. உனக்கு சரியான முடிவை உன் மனதில் நான் நிறுத்துவேன் தங்கமே. இதுதான் என் முருகனின் முடிவு என்று தீர்க்கமாக இருந்து செயல்படு. எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது தங்கமே. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். நான் சொல்வதை கேட்டுக்கோ. இப்போது நீ அனுபவித்து வரும் கஷ்டங்களைக் கண்டு, நீ எதிர்கொண்டு போராடும் சோதனைகளைக் கண்டு பயந்து விடக்கூடாது. அப்படி பயந்தாய் என்றால் உன் பக்கத்தில் இருந்து கொண்டு கையை பிடித்து கொண்டு வழிநடத்தும் இந்த முருகனை நீ மறந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அது மட்டுமல்ல, இந்த முருகனின் மீது நீ வைத்திருந்த நம்பிக்கையும் இழந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விடுவாய், கவலைப்படாதே. உனக்கு நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தந்து விடுவேன். எனவே கடந்த காலத்தையும் அக்காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக மறந்துவிடு. நல்லதை மட்டும் எடுத்துக்கோ. நல்லதை நினைத்து நினைத்து பார். பூரிப்பிலேயே உனக்கு வெற்றி கிடைத்துவிடும். ஆனால் கவலை கவலையோ வேதனையோ இருந்த காலத்தை மறந்துவிடு. அந்த காலம் உனக்கு உணர்த்திய பாடத்தையும் அனுபவத்தையும் புத்திமதியையும் மறந்து விடாதே. ஒரு காலமும் நீ அதை மறந்துவிடக்கூடாது. மனதில் அதை நீ ஆழமாக பதிய வச்சிக்கோ. இனி உன் முருகன் கொடுக்கப் போகிற வளமான வாழ்க்கையில் அதே தவறை மீண்டும் செய்துவிடக்கூடாது.
இனி உனக்கு வரப்போவது நல்ல காலம் மட்டும்தான். ஏன்னா நீ மனதில் நினைத்த காரியத்தை நாளை நான் நடத்தி தரப்போகிறேனே. நீ நினைத்த காரியம் தடங்களால் தள்ளி தள்ளி போனது எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான். நாளைய நாள் உனக்கான நாளாக விடியப் போகிறது. இப்போது சந்தோஷமாக தூங்கு தங்கமே, கட்டாயம் நிறைவேற்றி தருவேன். இனி நீ கவலைப்பட தேவையே இருக்காது. சிறப்பான ஒரு வாழ்க்கை, அதுவும் நலமான வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்துச் செல்லப் போகிறேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழப்போகிறாய். சோதனை காலத்தை கடந்துவிட்ட காரணத்தாலும் கர்மவினை பலன்களை எல்லாம் நான் கரைந்தோட செய்ததாலும் இனி எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு இனி துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் முருகன் இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டு இருக்கிறேன். உன் எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்ற உன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படாதே. திரும்பவும் சொல்கிறேன், உன் மனக்கவலையை தூக்கி எறிந்துவிடு. உன்னை சுற்றி எல்லா கஷ்டங்களும் மறையும் நேரம் வந்துவிட்டது. உன் லட்சியத்தை நோக்கி மட்டும்தான் நீ செல்லப் போகிறாய். உன் ஒவ்வொரு கால் தடத்திற்கும் முன்பாக இந்த முருகனின் கால் தடங்களை பதித்து உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் உறுதியாக சொல்கிறேன், நீ நினைத்த காரியம் நடக்கப் போவது என்று. அதை எப்போது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று சொன்னேன் அல்லவா? நாளைய விடியல் தங்கமே, நீ அதை அடைவதற்கு பல முயற்சிகளில் ஈடுபடுகிறாய், எனக்கு தெரியும். ஆனால் நீ இரு மனதோடு முயற்சி செய்யும் போது நான் எவ்வாறு எப்படி உனக்கு அதை தருவது, அதனால் தான் தட்டிக்கொண்டே சென்றது. நிச்சயமாக இப்போது உன் மனதில் தெளிவு கிடைத்து விட்டது. அதனால் நான் நாளை காலை நீ நினைத்த காரியத்தை சர்வ நிச்சயமாக நடத்தி காண்பிக்கப் போகிறேன். ஒரு மாற்றத்தை தரப்போகிறேன். உன் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்று பார். நீ நினைத்த காரியம் நடக்காமல் தான் உன் உடல் சோர்வடைந்தது, மனம் தளர்வடைந்தது. நாளை பார் தங்கமே, நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்று எனக்கு நிச்சயமாக நீ நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இந்த முருகனின் பேச்சை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக உனக்கு நான் செய்ய வேண்டியதை செய்து தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.